ஒரு மகத்தான புரட்சியாளர் பகத்சிங் ஒரு கோட்பாட்டை முன்வைக்கிறார். பாலுக்கலாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கலையாத இளைஞன், இதுதான் என் கனவு இந்தியா என்கிறார். அவன் முன்வைத்த முழக்கம் அடிமை இந்தியா. ஆனால் விடுதலை பெற்ற 76 ஆண்டுகளில் இன்னும் அந்த முழக்கத்திற்கான தேவை அப்படியே இருக்கிறது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் சிந்திக்கணும். எந்த மாறுதலும் வரல. இன்னும் பாலுக்கழுகிற குழந்தை, கல்விக்கு என்கிற மாணவன், வேலைக்கு அலைகிற இளைஞர்கள் பல கோடி கணக்கில் தெருவில் இருக்கிறார்கள். நாட்டிலே முதன் முதலாக 2014 பிரதமராக பொறுப்பேற்க வருகிற போது ஐயா மோடி அவர்கள், நான் வந்தால் 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்றார். ஏதாவது நடந்திருக்கா? நடந்திருக்கா? பச்சிலம் குழந்தைகள் பசியோடு இன்றும் உறங்கப் போகிறார்கள். என் தேசத்தின் பிள்ளைகள் பசியோடு உறங்கச் செல்ல மாட்டார்கள் என்கிற உறுதியை எந்த ஆட்சியாளராவது தந்திருக்கிறார்களா? இல்லை. அப்புறம் வளர்ச்சி பத்தி நீ ஏன் பேசுற? உனக்கு வளர்ச்சிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? என்ன சம்பந்தம் இருக்கு? எண்ணியல் India, digital India, digital India develop. நாங்கள் வல்லாதிக்கமாகிறோம், வல்லரசாகிறோம். கேட்கும்போது இனிக்கும், ஏதோ வல்லரசா. ஐயா விஜயகாந்த் படம் வல்லரசு தான், அது பார்க்க நல்லா இருக்கும் அந்த படம். ஆனா இவங்க படம் ரொம்ப கேவலமா இருக்கும், ரொம்ப கேவலமா இருக்கும். நீ பாரு, நேத்து பிரிட்டன்ல தேர்தல், நல்லா கவனிச்சுக்கணும் என் தம்பி தங்கைகள். நேத்து போட்டு போட்டு பிரிட்டன்ல தேர்தல் இதுவரை இல்லை. மற்ற நாட்டில் கனடால மற்ற நாடுகளே நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, ஆனால் இங்கே இல்லை. 3 பேருக்கு தமிழ் பிள்ளைகளுக்கு நிற்க வாய்ப்பு. அதுல தங்கச்சி கிருஷ்ணி ஸ்ரீகரன், தங்கச்சி உமா குமரன், தமிழ்நாட்டை சேர்ந்த தம்பி ஜாகிர் ஹுசேன், இவங்கெல்லாம் போட்டியிட்டார்கள் இங்கிலாந்தினுடைய பிரிட்டனின் பாராளுமன்றத்தில். நான் 3 பேரும் வென்று விடுவார்கள் என்று நினைச்சேன். குறிப்பா 2 தங்கச்சிகளுமாவது வென்றணும்னு ரொம்ப ஆர்வமா இருந்தேன், ரொம்ப விரும்பி இருந்தேன். அதுல தங்கச்சி உமா குமரன் மட்டும் வென்றிருக்கிறான். அந்த கிருஷ்ணி ஸ்ரீகரன் வென்றிருக்குன்னா அவன் நின்ற இடத்துல கடுமையான போட்டி நிலவி அவ கடைசி நேரத்துல வெற்றியை நழுவு வாய்ப்பை இழந்துட்டாங்க.
அந்த தங்கைக்கு தம்பிக்கு நான் சொல்லுவேன், வெல்வது மட்டுமே வெற்றி இல்லை. இங்கே நான் ஒரே ஒரு கோட்பாட்டை நீ உருவாங்கிக்கணும் என் பிள்ளைகள், வெற்றியும் தோல்வியும் சமமாக கருதுவன் தான் சரியான வீரன். அதை நீங்க கவனத்தில் வச்சுக்கணும். இந்த களத்தில் தேர்தலில் நிற்பது, போட்டி போடுவதே மாபெரும் வெற்றி தான். ஒரு பின்புலமும் இல்லாமல் அரசியல் செய்ய நம்ம வந்ததே அதுவே வரலாற்றில் பெரும் புரட்சி தான், மாற்றம் தான், வெற்றி தான், வெற்றி தான். இவர்களால் தனித்து நிற்க முடியாது, அதிலே தோற்று விட்டார்கள். பிறகு காசு இல்லாமல் பணம் இல்லாமல் தேர்தலை எதிர்கொள்ள முடியாது, அதிலே தோற்று விட்டார்கள். நாம் தனித்து நிற்போம், ஒரு ரூபாய் காசு இல்லாமல் மக்களோடு களத்திலே நிற்போம். அதில் நமக்கிடையானவர்கள் இந்திய பெருநிலத்திலே நாம் மட்டும்தான். அப்ப நாம தான் வெற்றியாளர்கள், நாம தான் வெற்றியாளர்கள். இதெல்லாம் விட 8 விழுக்காடு 16 ஆகும், 16 36 ஆகும், 36 42 ஆகும், நாடு நமதாகும். அதில் நடக்கதான் போகுது. தம்பி இங்க பாரு, ஒரு நாள் திடல்ல நாம மட்டும் தனியா ஓடிக்கிட்டு இருக்க போறோம், ஒரு பையன் பக்கத்துல வர மாட்டான். எங்க ஐயா வந்து ஒருத்தர் டிஎஸ்பி இருந்து ஓய்வு பெற்றார். என்னோட ஒய்எம்சியில, ஜெகதீஷுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், என்னோட ஒய்எம்சியில பயிற்சிக்கு வருவார். அவர் வயசாயிடுச்சு, 80 வயசு. ஆனால் 100, 200, 400 ஓடுவார். உன்னால் நம்ப முடியாது. அவரு எங்கள் அளவுக்கு பயிற்சி எடுப்பார். அவரு அம்பத்தூர்ல இருக்கிறார். அவரு அங்கிருந்து ஒரு பேருந்து மாதிரி இன்னொரு பேருந்து மாதிரி சரியா 6 மணிக்கு ஒய்எம்சிக்கு வந்துடுறார். வந்து பயிற்சி எடுப்பார். அப்ப உலக அளவில் நடக்கிற போட்டிகள்லாம் போவார். அவர் ரெண்டு எல்லா மையங்களுக்கும் குடும்பத்தை செட்டில் பண்ணிட்டாரு. ஓய்வூதியம் வருது. அதோட ஒரு பெரிய தொழிற்சாலையில் வாயில் காவலர். இந்த காசை வச்சுக்கிட்டு எல்லா நாட்டு போட்டியிலையும் போவார். குறிப்பாக மலேசியாவில் சர்வதேச உலக அளவில் போட்டி, இன்டர்நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் இது காம்படிஷன். இதில் இந்த ஐயா போகிறாரு. போனபோது 100 மீட்டர்ல கால் வச்சு நிற்கிறாரு. யாருமே இல்லை இந்த கோர்ட்டில், அவர் மட்டும் நிற்கிறாரு. அவரை வென்றதா அறிவிச்சிருது, போயிட்டாரு. அதுக்கப்புறம் 200 அவர் மட்டும்தான் கோர்ட்டில் போய் அணி ஒரு மார்ச் நிற்கிறாரு. ஒருத்தனும் இல்லை, நீ தான் வென்றாயின்றாங்க. 400 ஒருத்தனுமே வரல. 80 வயசுல எவங்க ஓடுவேன்? 3 பதக்கத்தையும் போட்டு மறுநாள் ஒய்எம்சிக்கு வர்றாரு.
ஒரு நாள் எல்லா பதக்கத்தையும் நாம தான் வெல்ல போறோம். ஒவ்வொருத்தனும் பூரா ஓடி வர போறது இல்லை. நீ ஏன் கவலைப்படுற தம்பி? இந்த புரட்சி கிளர்ச்சி எல்லாம் எப்படி வரும்னு நினைக்கிறேன்? லெலின்ட்ட கேட்கிறாங்கல்ல, என்ன லெலின் புரட்சி புரட்சிங்கிற, அது எப்பத்தான் வரும்ன்ட்டு. அவன் சொல்றான், டேய் இது தனி ஒரு மனிதனின் கட்டளைக்கு பிறக்காது புரட்சி, புரட்சி வா அப்படின்னு சீமான் சொன்னா, அது இந்திய நாட்டின் அதிபர் சொன்னா அப்படிலாம் வராது. அது வரலாற்றின் போக்கிலே முதிர்ச்சி அடைந்து அகச்சூழல் புறச்சூழல், வெளிநாட்டு அழுத்தங்கள், உள்நாட்டு கிளர்ச்சி, உள்நாட்டு நெருக்கடி, இதெல்லாம் சேர்ந்துதான் புரட்சி உருவாகுங்கிறான். அப்ப அது எப்பதான் வரும்? இதுவரை வாழ்ந்தது போல இனி எப்போதும் வாழ முடியாது என்கிற நிலை உருவாகுமானால் மக்கள் தாங்களாகவே புரட்சி செய்ய தொடங்குவார்கள். அது இலங்கையில நடந்துச்சு, இங்க நடக்கும் விரைவில். இப்ப தண்ணி இல்லை, அரிசி பருப்பு விலை ஏறிச்சு, பால் விலை ஏறிச்சு, மின் கட்டணம் உயர்ந்துச்சு, எரிகாற்று உருளை விலை ஏறிடுச்சு, சொத்து வரி ஏறிச்சு, எல்லாம் ஏறிச்சு. நீ வாழ முடியாதுங்கிற சூழலை வரும்போது இப்ப எல்லாம் கைகட்டி கைகட்டி காசு வாங்கிட்டு நீ ஒரு நாள் கை நீட்டி அடிப்பா பாரு, அதுதான் புரட்சி. இது எவ்வளவு நாள் ஆகும்? நாளைக்கு கூட நடக்கலாம், நாளை மறுநாள் கூட நடக்கலாம், ஆனால் நடக்கும், உறுதியா நடக்கும். அன்னைக்கு யார் நிப்பா புரட்சியாளரோடு? நாங்க தான் நிற்போம். நிச்சயமாக இந்த நிலத்தில் ஒரு புரட்சி உருவாகும். அதற்கு தலைமையேற்க என் தம்பி தங்கைகள் தயாராக இருங்கள். இவர்கள் சார்ட்டர்ட் பிளைட் வைத்திருப்பார்கள், ஹெலிகாப்டர் வைத்திருப்பார்கள், எல்லா நாடுகளிலும் தீவு வைத்திருப்பார்கள், எல்லா நாட்டு வங்கி கணக்கிலும் பணம் வைத்திருப்பார்கள். உடனே பறந்து போய் எங்க இருக்கிறான்னு தெரியாது, ஒளிந்து கொள்வார்கள். இதுதான் ராஜபக்சே கோத்தபாய்க்கு நடந்தது. இங்கே இருக்கிற அதிபர்களுக்கு நடக்கும், நடக்கும். இங்கிலாந்துல தேர்தல் தங்கச்சியில் வென்றிருக்கார்கள். அவர்களுக்கு இந்த தங்கச்சி உமா குமரனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தோல்வியடைந்த தங்கைக்கும் தம்பிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கிருஷ்ணி ஸ்ரீதரனுக்கும் தம்பி ஜாகிர் ஹுசேனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இம்முறை தோற்றால் என்ன, அடுத்த முறை வென்று விடுவோம், அவ்வளவுதானே. உலகெங்கும் நம்மளை திரும்பி பார்க்குது. 3 தமிழ் பிள்ளைகள் போட்டியிட்டார்கள் பிரிட்டனில்ங்கிறது ஒரு வரலாற்று பெரும் மாறுதல் தானே. ஏன் இதை சொல்றேன்னா, நீ பெரிய வளர்ச்சி அடைந்த நாடு, டிஜிட்டல்லாம் பேசினியே, 4ஆம் தேதி காலையில் தேர்தல் வாக்குப்பதிவு, மாலையில் முடியுது.
உடனே எண்ணி பாரு, இரவோட இரவா எண்ணி இவர்தான் இங்கிலாந்து பிரிட்டனின் பிரதமர்னு அறிவிச்சிட்டாங்க. கெய்ர் ஸ்டார்மர் தான் பிரதமர் என்று அறிவிச்சுட்டான். நீ தேர்தல் வச்ச ஒரே நாடு ஒரே தேர்தல், அது அப்புறம் புடுங்கு, நீ இப்ப புடுங்கினத பாரு, ஒரே நாடு ஒரே தேர்தல். சரி, மேற்கு வங்கத்துல 7 கட்டம், பீகார்ல 7 கட்டம், அசாம்ல 14 தொகுதி தான், அதுக்கு 3 கட்டம், எங்களுக்கு புதுச்சேரி உட்பட்ட 40 தொகுதிக்கு ஒரே கட்டம் தேர்தல். 44 நாள் டிஜிட்டல் இந்தியால பெட்டி ஒரு பள்ளிக்கூடத்துல தூங்குதுங்க. அது டிஜிட்டல் எண்ணியல், இவிஎம் எந்திரம், வாக்கு எந்திரம், தட்டுனா கட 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 கடன்னு எண்ணி சொல்லிடும். அதுக்கு 44 நாள். ஒரு இடைத்தேர்தல் விக்கிரவாண்டியில ஒரு இடைத்தேர்தல் 234ல ஒரு தொகுதியில 10ஆம் தேதி வாக்குப்பதிவு. எண்ணியல் இந்தியா 10ஆம் தேதி வாக்குப்பதிவு முடிந்த உடனேயே தட்டி உடனே கடகடன்னு சொல்லிடலாம், இவன் தான் எம்எல்ஏ, இவன் தான் சட்டமன்ற உறுப்பினர் விக்கிரவாண்டிக்கு சொல்லிடலாம். ஆனால் 2 நாள் பெட்டியை ஒரு இடத்துல பூட்டி வச்சு பூஜை பண்ணி தேங்காய் உடைச்சு சாம்பிராணி வச்சு அதுக்கப்புறம் 13ஆம் தேதி தான் எண்ணுவாங்க. அது வரை நீங்க எங்க வர? புடுங்க போறியா, புள்ள இருக்க போறியா, எங்க வர? நீ எதுக்கு வெக்கம் இல்லாம எண்ணியல் இந்தியா டிஜிட்டல் டெவலப்லாம் பேசுற? அது அவ்வளவு பெரிய நாட்டுக்கு சரச்சரன்னு எண்ணி வேக வேகமா எண்ணி ஒரே நாள்ல தேர்தல் முடிவு அறிவிச்சுட்டு போயிட்டான். வாக்குச்சீட்டு முறை, வாக்குச்சீட்டு முறை. என்ன பிரிட்டனை விட நீ பெரிய வளர்ந்த அப்படி இதாயிட்டியா சொல்லு. அவன் இந்த இதுக்கு வரலையே, இந்த வாக்கு எந்திரத்துக்கு வரலையே. உனக்கு இந்த இவிஎம் எந்திரத்தை தயாரிச்சு கொடுக்கிற மைக்ரோ எலக்ட்ரானிக் சிப்புங்கிற ஜப்பான், இந்தியன் எலக்ட்ரானிக் கார்பரேஷன் 2 பேரும் சேர்ந்து தான் கொலாபரேஷன்ல தயாரிக்கிறான். அதை தயாரிக்கிறவன் ஜப்பான். அவனே வாக்கு சீட்டு முறையில தான் இருக்கான். அவன் தயாரிச்சு ஒந்தலையில கட்டிட்டு அவன் வாக்கு சீட்டுல ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கான். நீ வரமாட்டேங்கிறியே. ஒரு சின்ன ஊரு விக்கிரவாண்டி 10ஆம் தேதி ஓட்டு, 10ஆம் தேதி என்ன, சரி 11 என்ன, ஏதோ ரொம்ப நாள் பசியோட இருந்து உறங்காம தூங்காம இருந்தா ஒரு நாள் தூங்கிட்டு வந்து என்ன, அதுக்கு எதுக்கு 2 நாள் 13ஆம் தேதி ஏன் என்ற? இதை ஒழிக்கணும்டா, இதை மாத்தணும். உலகத்துல ரெண்டே ரெண்டு நாடு தான் அந்த பெட்டியை வச்சுட்டு அழுகுது. ஒண்ணு நைஜீரியா, இன்னொன்னு இந்தியா. வேற எந்த நாட்டுல இருக்கு சொல்லு? இதை வந்து இதுக்குள்ள ஹேக் செய்திட முடியும்னு நம்ம சொல்லும் போது நம்ப மாட்டேன்ட்டான். அந்த முகநூலின் உரிமையாளர் இருக்கிறார் எலன் மாஸ்க், அவர் சொன்ன உடனே அது அப்படி சொல்லிட்டாரு இப்படி சொல்லிட்டாருங்கிறான். நீ தாமஸ் ஆல்வா எடிசனே வந்து சொன்னாலும் இவன் நம்ப மாட்டான்.